திரை பிரபலங்களை டார்கெட் வைக்கும் அரசியல், திரை பிரபலங்களை போதைப் பொருள் அடிமையாக்கி டார்கெட் வைக்கும் அரசியல், திரை பிரபலங்களை உள்வாங்கி வைக்கும் அரசியல். இப்படித்தான் இப்போது திரை பிரபலங்களை போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டு அவர்களை சிக்க வைத்து வேடிக்கை பார்க்கிறது நம் இந்திய நாடு. இதை பற்றி நம்ம என்ன சிந்திக்கிறோம் என்றால், இதில் நிறைய சிருஷ்டுகள் எல்லாம் இருக்கிறது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோல பேச போறோம். முக்கியமாக நமக்கு ஸ்ரீகாந்தை இதில் சிக்க வைத்ததுதான் பெரிய ஒரு வலிமையை திரைப்பட நடிகர்களுக்கு கொடுத்து விட்டது என்று நினைக்கலாம். ஸ்ரீகாந்த் இதில் எதனால் சிக்கினார், ஸ்ரீகாந்த் எப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்று இதில் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. ஒரு நடிகரை டார்கெட் வைக்க வேண்டுமா அப்படி என்று ஒரு கேள்வியும் எழுகிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீகாந்தை சிக்க வைத்தது மட்டுமல்லாமல் திரைப்பட நடிகர்களை சிக்க வைப்பதற்கான டார்கெட்கள் வந்து கொண்டிருக்கிறது. பணமும் புகழும் வசதிகளும் வாழ்க்கைகளும் இருந்தால் தன்னுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் மாறிக்கொண்டே வரும் என்பதில் திரைப்பட நடிகர்களே ஒரு உதாரணம் தான். இருந்தாலும் திரைப்பட நடிகர்களுக்கு இதெல்லாம் யாரு சப்ளை பண்றா, யாரு இந்த மாதிரி விஷயங்களை பண்றா அப்படி என்றதை நீங்கள் சிந்திக்கிறீர்களா? இது திரைப்பட நடிகர்களை தான் சமீபத்தில் நீங்கள் டார்கெட் பண்ணி கொண்டே பிடித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். இதில் பின்னில் அல்லது முன்னில் யார் இருக்கிறா, யார் இந்த போதைப் பொருள்களை நம் ஊருக்கும் உலகுக்கும் விற்கப்படுகிறார்கள், அவர்களை பிடிக்க உங்களால் முடிகிறதா? இல்லை. அவர்களை பிடித்தால் பத்து நாள் தெரிய வரும், பதினைஞ்சாவது நாள் அவர்களுக்கு ஜாமீன் ஃபைலு கொடுக்கப்படுகிறது. இதையெல்லாம் எதற்கு நீங்கள் செய்கிறீர்கள்? இப்போது சினிமா நடிகர்களுக்காக வக்காலத்து வாங்க நான் வரவில்லை. சினிமா நடிகர்களுக்கே நீங்கள் டார்கெட் பண்றது தான் எங்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. சமீபத்தில் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். சினிமா நடிகர்களை நடிகைகளை நீங்கள் டார்கெட் பண்ணி கொண்டேதான் இருக்கிறீர்கள். அரசியல் ரீதியாக நம்ம இதை பார்க்க வேண்டும் என்றால் நிறைய விஷயங்களை நம்ம கேள்விகள் காதுக்குள்ளே எழும்பிக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு விதங்களில் ஒவ்வொரு வதங்களாக இங்கே இருக்கிறது. சினிமா நடிகர்களை நீங்கள் இப்போது டார்கெட் பண்ணுவது வந்து தவறென்று சொல்லவில்லை. சினிமா நடிகர்களை டார்கெட் பண்ண வைப்பது யார் என்று நீங்கள் கண்டுபிடிங்கள். அந்த தலைமை எவன், அவனை பிடிச்சு நீங்க ஜெயில போடுங்க, அவனை பிடிச்சு நீங்க விசாரிங்க. அது உங்களால முடியுமா? முடியாது. எத்தனை மாவட்டங்கள் சொல்ல முடியுமா? எத்தனை மாவட்டங்கள்ல சாதாரண மக்கள் கூட, சாதாரண அரசியல்வாதிகள் கூட, சாதாரண பெரிய பெரிய அரசியல்வாதிகள் கூட இந்த கொக்கின் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் பிடிச்சு நீங்க ஜெயில போடுங்க, உங்களால முடியாது. காவல்துறைக்கு நன்றி சொல்வது மட்டுமல்ல, திரை பிரபலங்களை டார்கெட் வைப்பதுதான் காவல்துறைக்கு பெரிய ஒரு வேலையாக இருக்கிறது. திரை பிரபலங்களை நீங்கள் டார்கெட் வைக்க வைத்தால் அவர்களுக்கு பின்னால் யாரும் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பின்னால் அரசியல் நுழையாது.
அவர்களுக்கு பின்னால் வேறு மனிதர்கள் அங்கே நுழைந்து விட மாட்டார்கள், தன்னை காப்பாற்றிக் கொள்ள தப்பித்து விடுவார்கள் என்ற எண்ணங்களோடு தான் திரை பிரபலங்களை இப்போது நீங்கள் டார்கெட் வைக்கிறது எங்களுக்கு புரிகிறது. அதற்காக திரை பிரபலங்கள் இந்த தவறை செய்யவில்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் திரை பிரபலங்களுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணுவது அது ஒரு சுவிட்ச் ஆஃப் the சுவிட்ச். ஒரு சுவிட்சை போட்டா அது இன்னொரு இடத்துல பத்திட்டு இருக்கும், அது உங்களுக்கு தெரியுமா? அதுதான் திரை பிரபலங்களே நமக்கு சும்மா டார்கெட் பண்ற போல இருக்கி. இதுல பெரிய மீன் எது, அதை நீங்க பிடிச்சிட்டு வாங்க, அதை நம்ம கறி வச்சு குழம்பு வச்சு எல்லாம் வச்சு சாப்பிடலாமே. அப்படி நீங்க சாப்பிடாம இந்த விஷயத்துல நீங்க காவல்துறையும் அப்படித்தான், நம் அரசியல் அரசாங்கங்கள் அப்படித்தான் கோட்டை விட்டு கொண்டே இருக்கிறது. பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் மாட்டும் போது பிடிக்க வக்கில்ல, சின்ன மீன்களை நீங்கள் தூசி தட்டி எலிக்கு பொறி வைத்தது போல பிடிப்பது எந்த விதத்தில் நியாயம் கருதப்படும்? இத்தனைக்கும் ஸ்ரீகாந்த் பிடிபட்டது அவரை அறியாத ஒரு விஷயமாக இருந்தாலும் அவர் மாட்டிக்கொண்டது சராசரியான ஒரு மனவலியோட இருந்த ஒரு மனிதரை இப்பேற்பட்ட விஷயங்களில் அடிமையாக்கி அவர்களை சூழலை ஏற்படுத்தி கொண்டு அவரை டார்கெட் பண்ணி அவருக்கு அவரை சுற்றி ஒரு வாரம் வரை நீங்கள் நோட்டமிட்டு ஸ்ரீகாந்தை தக்க சமயமாக நாற்பத்தைந்து நாட்களுக்குள் இல்லது ஐம்பது நாட்களுக்குள் ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தால் அந்த டெஸ்ட் மூலமாக போதைப் பொருளை யூஸ் பண்ணா நமக்கு தெரிய வந்துவிடும் என்பதற்கான ஒரு டார்கெட்டை பண்ணிதான் ஒரு பப்பில் நுங்கம்பாக்கம் ஒரு பார்ட்டியில் கலந்து கொள்ள அவர் போயிருக்கிறார். அந்த பார்ட்டியில் வைத்து அவரை குடிக்க வைத்து ஏமாற்றி அவருடைய டெஸ்ட் எடுத்து பல பிரபலங்களை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்கான நோக்கத்தை இன்னைக்கு வெளிப்படையாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது. ஸ்ரீகாந்தை டார்கெட் பண்ணி தான் பிடித்திருக்கிறார்கள். அதற்காக ஸ்ரீகாந்த் குற்றம் செய்யவில்லை இல்லை, குற்றம் செய்துதான் இருக்கிறார், அதையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இப்படித்தான் இந்த சூழலில் தான் நான் செயல்படுகிறேன் என்று. அப்படி இருந்தும் ஸ்ரீகாந்த் என்ன சொல்லியிருக்கிறார் என்று தெரியுமா? இது நான் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கிறேன், வேற யாருக்கும் கொடுக்கவில்லை. அதோடு அந்த கேஸை நீங்கள் மூடி இருக்கலாம். இல்லை, நீங்கள் அவருடைய மொபைல்களை பர்சனலையும் தோண்டி பின்னால் யார் இருக்கிறார், இப்போதுதான் நிறைய விஷயங்கள் தெரிய வருகிறது. பல நடிகைகளும் இதில் உள்வாங்கியிருக்கிறார்கள், நடிகர்களும் உள்வாங்கியிருக்கிறார்கள். அது போக போக தெரிந்துவிடும். ஆனாலும் திரைப்பிரபலங்களை நீங்கள் டார்கெட் வைப்பதை பார்க்கும் போது வந்து அது வேறு விதங்களாக இருக்கிறது. இந்த திரைப்பிரபலங்களை நீங்கள் டார்கெட் வைக்கும் முன்னாடி, அதற்கு முன்னாடி, அதற்கு மேலு, அதற்கு மேலு யார் இருக்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. இப்போது கூட இந்த விஷயங்கள் வந்து எங்க எல்லாம் நடைபெறுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நம் தமிழ்நாட்டுல ஃபுல்லா, அதாவது தமிழ்நாட்டு முதல் கன்னியாகுமரி மாவட்டம், கேரளா மாநிலம் எல்லா இடங்கள்லையும் இந்த கொக்கின் பரவிக்கொண்டுதான் இருக்கி. இதை முக்கியமாக பரவிக்கொண்டு இருப்பவர்கள் யார்? அவர்கள் பண வசதியோடும் வாழ்க்கையோடும் ஒரு போலீஸை எந்த அளவுக்கு மடக்க வேண்டும் என்று காசை கொடுத்துவிட்டு இங்கே நங்கூரம் போல் பாய்த்து கொண்டிருக்கிறார்கள். பல லேடிகளையும் இதிலே தலைமை தாந்து கொண்டிருக்கிறார்கள். போதைப் பொருளை சிறு சிறு இளைஞர் மக்களுக்கு கொடுத்து காலேஜ் செல்கின்ற ஸ்கூடல் ஸ்கூலுக்கு செல்லுகின்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த போதைப் பொருள்கள் அடிமையாக்கி கொண்டு கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு லேடி சுற்றி கொண்டே இருக்கிறார். அது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அப்படி நீங்கள் தெரிந்து விசாரிக்க வந்தால் பல கேசுகள் இங்கே சிக்கிக்கொள்ளும். அதை சிக்க வைக்காமல் அந்த லேடிகள் வந்து நம்முடைய காவல்துறைகள் எல்லாம் மடக்கி போடுவதற்காக காசை கொடுத்து, கார் கொடுத்து, பங்களா கொடுத்து காப்பாற்றி விடுகிறார் தன்னை. இதனால் அவருக்கு எவ்வளவு வருமானம் இருக்கிறது என்று தெரியுமா? கோடிக்கணக்கில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் விட்டுட்டு திரைப்பட நடிகர்களை நீங்கள் டார்கெட் வெட்டி பிடிச்சு உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க போறது இல்லை. உங்களுக்கு அவங்களை டார்கெட் பண்ணுவதிலே பெரிய ஒரு சுகம் நம் அரசாங்கமும் சரி காவல்துறைக்கும் சரி நிறையவே இருக்கிறது என்பது தெரிகிறது. ஸ்ரீகாந்த் மூலமாக இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு நடிகரும் நடிகைகளுக்கும் சப்போர்ட்டாக இல்லை, ஆனா இதை யூஸ் பண்ணி கொடுக்கிறாங்களே அந்த பெரிய தலைமையை நீங்க பிடிப்பதற்காகத்தான் இந்த காணொளி உங்களுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொளி மூலமாக நம்முடைய ஸ்ரீகாந்துக்கு இந்த பெரிய ஒரு தண்டனை அவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதற்காக அவருடைய மகள்களுக்கு சுகமில்லை, ஏதாவது இருக்கிறது என்று ஃபெயில் கேட்டிருக்கிறார். அதையும் ஜாமீன் கொடுக்கவில்லை. இருந்தாலும் பரவாயில்லை, தவறு தவறு என்று நமக்கு சொல்லத்தான் தோன்றும். தவறு இருந்தால் அங்கே யாரும் மன்னிக்கப்படக்கூடாது. இந்த தவறு எதனால் வந்தது, அதற்கான மேலுமை என்ன என்பதை நீங்கள் கண்டுபிடித்து அவர்களை சிறையில் அடைப்பதுதான் நம்மளுடைய காணொலியின் நோக்கம். இந்த நோக்கத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் எனக்கு தெரியல. ஆனா கமெண்ட்ல கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்க இந்த நோக்கம் எப்படி இருக்கிறது என்று. மீண்டும் இதே போன்ற வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் முறை விடைபெறுகிறேன். பெஞ்சமின், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.